மக்களவை தேர்தலில் தோல்வியை ஏற்க முடியாமல் காங்கிரஸ் எம்பி ராகுல் உட்பட இந்தி கூட்டணியினர் அனைவரும் ஆணவமாக பேசுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த பாஜக செயற்குழு கூட்டத்தில் பேசிய Amit shah, Jharkhand-ல் ஆதிக்கம் செலுத்தும் பழங்குடியினரின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் எண்பத்தி ஓரு சட்டசபை தொகுதிகளில் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் ஏற்கனவே தாமரை மலர்ந்துள்ளது. ஜார்க்கண்டில் ஆட்சி அமைப்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. ஆட்சி அமைத்த பிறகு பழங்குடியின மக்களின் நிலம், இட ஒதுக்கீடு மற்றும் மக்கள் தொகை குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிடுவோம். இங்கே லவ் ஜிஹாத் நடக்கிறது. பழங்குடியின பெண்களுடன் பழகி திருமணம் செய்து கொண்டு பழங்குடியினருக்கு வழங்கப்படும் சலுகைகளை பலர் அபகரிக்கின்றனர். மக்களவைத் தேர்தலில் தோல்வியை ஏற்க முடியாமல் ராகுல் உட்பட இந்தி கூட்டணியினர் ஆணவத்தை காட்டுகின்றனர். இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடந்த மக்களவைத் தேர்தலில் மொத்தமாக காங்கிரஸ் வெற்றி பெற்றதை விட இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. hemantsoren தலைமையிலான அரசு நாட்டிலேயே மிகவும் ஊழல் நிறைந்தது. அதை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார்.